எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக 10ஆம் வகுப்பு செய்யுள் பகுதியிலேருந்து பிரித்தெழுதல் வந்து பார்க்கலாம். தாப்பிசை எப்படி பிரிக்கணும்னா தாம்பு கூட்டல் இசை. தாப்பிசை வந்து தாம்பு கூட்டல் இசை. தாய்மை அன்பு, தாய்மை கூட்டல் அன்பு. தாய்மை அன்பு எப்படி பிரிக்கணும்னா தாய்மை கூட்டல் அன்பு. திண்டிரல், திண்மை கூட்டல் திரள். திண்டிரல் வந்து திண்மை கூட்டல் திரள். தீந்தமிழ், தீம் கூட்டல் தமிழ். தீந்தமிழ் வந்து தீம் கூட்டல் தமிழ். தீதின்றி, தீது கூட்டல் இன்றி. தீதின்றி வந்து தீது கூட்டல் இன்றி. தீங்கனி, தீங்கனி வந்து தீம் ப்ளஸ் கனி. தீங்கனி தீம் ப்ளஸ் கனி. அடுத்து தெல்லருவி, தென்மை ப்ளஸ் அருவி. தென்னருவி வந்து தென்மை ப்ளஸ் அருவி. அடுத்து தெல்லமுது, தென்மை கூட்டல் அமுது. தெல்லமுது வந்து தென்மை கூட்டல் அமுது. தெரிந்தோம்பி, தெரிந்து கூட்டல் ஓம்பி. தெரிந்தோம்பி வந்து தெரிந்து கூட்டல் ஓம்பி. அடுத்து தென்னரங்கம், தெற்கு கூட்டல் அரங்கம். தென்னரங்கம் எப்படி பிரிக்குன்னா தெற்கு கூட்டல் அரங்கம். அடுத்து தேவாரம், தே கூட்டல் ஆரம். தேவாரம் தே கூட்டல் ஆரம். அடுத்து தேமதுரம் எப்படி பிரிக்கணும்னா தேன் கூட்டல் மதுரம். தேமதுரம் வந்து தேன் கூட்டல் மதுரம். அடுத்து நல்லறம், நன்மை கூட்டல் அறம். நல்லறம் வந்து நன்மை கூட்டல் அறம். அடுத்து நல்லறன், நன்மை கூட்டல் அரண். நல்லறன் வந்து நன்மை கூட்டல் அரண். அடுத்து நல்குரவு ஒழிய, நல்குரவு கூட்டல் ஒழிய. நல்குரவு ஒழிய எப்படி பிரிக்கணும்னா நல்குரவு கூட்டல் ஒழிய. அடுத்து நன்னயம், நன்மை கூட்டல் நயம். நன்னயம் எப்படி பிரிக்கணும்னா நன்மை கூட்டல் நயம். அடுத்து நான்மறை, நான்கு கூட்டல் மறை. நான்மறை வந்து நான்கு கூட்டல் மறை. அடுத்து நல்லறம், நன்மை கூட்டல் அறம். நல்லறம் வந்து நன்மை கூட்டல் அறம். நல்லறன், நன்மை கூட்டல் அரண். நல்லறன் வந்து நன்மை கூட்டல் அரண். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுத போகிற எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க நீங்களும் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளைக்கும் தொடர்ச்சியாக நம்ம வந்து பிரித்து பார்க்கலாம். நன்றி.